Aaha Kalyanam சீரியல்ல இன்னைக்கு சூர்யாவுடைய அம்மா மகாவும் ஐஸ்வர்யாவும் எங்கேயும் போக மாட்டாங்க, இங்க தான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டு தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அண்ட் தாத்தா மகா கிட்ட எதுவா இருந்தாலும் உட்காந்து பேசணும், எப்போதும் அவசரப்பட்டு முடிவு எடுக்க கூடாதுன்னு சொல்றாரு. மகா இதை கேட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. அண்ட் சூர்யாவுடைய அம்மா, இது எங்க குடும்ப பிரச்சனை, இந்த குடும்பத்தோட கௌரவத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்றாங்க. அண்ட் மகா கிட்ட எந்த ஜென்மத்துல நான் செஞ்ச பாவம்னு தெரியல, நீ எனக்கு மருமகளா வந்திருக்க, சூர்யாவுடைய வாழ்க்கை எப்படிலாம் இருக்கணும்னு நினைச்சிருக்கேன்னு தெரியுமா, என் கண்ணுல மட்டும் பட்டாதுன்னு மகா கிட்ட சொல்லிட்டு போறாங்க. அண்ட் சூர்யாவும் உள்ள கோவமா போறாரு. அண்ட் ஐஸ்வர்யாவா அவங்க அம்மா தொடப்பத்திலே அடிக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா அவங்க பையன் பண்ண தப்பை விடவா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. அண்ட் மகாவுடைய அப்பா மகா கிட்ட அவளுக்காக இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டியேமான்னு சொல்றாரு. மகா அவ வாழ்க்கைக்காக பிறந்த வீட்டு தலையில மண்ணள்ளி போட்டுட்டான்னு சொல்லி அழறாங்க. அண்ட் மகாவுடைய அம்மா, இனிமே எனக்கு ரெண்டு பொண்ணுங்க தான், நீ என் பொண்ணே இல்லைன்னு ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிட்டு போறாங்க. அண்ட் சூர்யா தாத்தா கிட்ட உங்களுக்கு நாங்க எதுவும் ஆக விட மாட்டோம்னு சொல்றாரு. உடனே தாத்தா மகாவை மட்டும் ஒதுக்கிடாதப்பா, அவ யாருக்கோ கெடுதல் நினைக்கிற பொண்ணு இல்ல, இந்த முடிவை ஐஸ்வர்யா வாழ்க்கைக்காக தான் எடுத்திருப்பான்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் மகா வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது ஐஸ்வர்யா, எப்படி பார்த்தல்ல இந்த வீட்டு விட்டு போல பாத்தியா, உன்னையும் என்னையும் விட்டு கொடுக்கலான்னு திமிரா பேசுறாங்க. உடனே மகா ஐஸ்வர்யாவை பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீ பண்ண தப்ப நீயும் சொல்லாம என்னையும் சொல்ல விடாம பெரிய தப்பு பண்ணிட்டோம், நான் சொல்லி தொலைச்சிருக்கணும், யார் எப்படி போனா உனக்கு என்ன, நாம நல்லா இருந்தா போதும்னு இப்படி பண்றல்ல, இன்னொரு தடவை இப்படி பண்ணா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்னு ஐஸ்வர்யாவை திட்டிட்டு போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.